ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளோ நாள் எதுக்கு லாங் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து எனக்கு எக்ஸாம் நடந்துச்சு, செம் எக்ஸாம். நாளையோட தான் லாஸ்ட்டு. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். அதனால தான் மிளகா தனியா வாங்கினோம், 2 கிலோ வாங்கினோம் சரிங்களா. மிளகா தனியா வாங்கி ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்துட்டு என்ன பண்ணோம், மாடியில் போய் காய வச்சிருந்தோம். நானும் எங்கள் அக்காவும் வந்துட்டு கடைக்கு போயிட்டோம் காய வச்சுட்டு. எங்கள் மம்மியால் நடக்க முடியாதுல்ல, அதனால அவங்க படுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு தேவையானதுலாம் அந்த வறுக்கிறதுக்கெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு கடைக்கு போனோம். 5 மினிட்ஸ் தான் மழை பெஞ்சுது. நாங்கள் ரொம்ப தூரமாக போயிட்டோம். அதுக்குள்ளேயும் அதுக்கப்புறம் நனைஞ்சிச்சு மிளகா தனியாலாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஃபேனில் போட்டு காய வச்சுட்டு இருந்தோம். அது காய வச்சுட்டு இன்னைக்கு தான் ரொம்ப வெயில் அடிச்சுதுன்னு சொல்லி மேலே எடுத்துட்டு போய் காய வச்சோம். வீட்டிலே தான் இருந்தோம், இங்கே இதுக்குன்னே வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லா சல சலன்னு காட்டுறேன் நான். தூக்கில் கொஞ்சம் இருக்கு, கவரில் கொஞ்சம் இருக்கு. பார்த்தீங்களா, தெரியுதா? நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்து அதுதான் வந்து அரைக்க போகிறோம். நாங்கள் இல்லை, கடையில் போய் அரைக்க போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மிளகா தனியா அரைக்கிறதுக்கு வந்து மசாலா வறுத்து வச்சுருக்காங்க பாருங்க. கடுகு, மிளகு, சீரகம், அப்புறம் சாம்பார் பருப்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, அரிசி அடியில் இதுதான். கருவேப்பிலை மட்டும் ஃப்ரை பண்ணி வைக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரை பண்ணக்கப்புறம் காட்டுறேன். கருவேப்பிலை ஃப்ரை பண்ணியாச்சு. மஞ்சள் வாங்கி போடணும். ஆமாம், வந்து நம்ம மஞ்சள் போட போகிறோம். இன்னும் ஒன்று போட்டுக்கலாம். வந்து நாங்கள் மசாலா அரைக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மசாலாலாம் ரெடி பண்ணி போட்டாச்சு. இப்போ நாங்கள் மிஷினில் அரைக்க போகிறோம். ஒரு ஒரு விதமாக ஓட்டுறோம். இப்போ வந்து மிளகா தனியா அரைக்க கிளம்பிட்டோம். கடைக்கு போயிட்டு இருக்கோம். கடைக்கு போயிட்டு காட்டுறேன். போயின்னு இருக்கோம் மிளகா தனியா அரைக்கிறதுக்கு. கடைக்கு வந்துட்டோம். இங்கதான் அரைக்க போறோம். மிளகாத்தூள் வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். ஆற வைக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் மிளகாத்தூள் என்னென்ன மசாலாலாம் அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பாய். நெக்ஸ்ட்.